கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
thug life படம் தொடங்கிலிருந்தே பல்வேறு சர்ச்சைகள் வந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறது. அண்மையில கமலஹாசன் பேசின அந்த கன்னட மொழி குறித்தான அந்த பேச்சு வந்து தற்போது கர்நாடக உயர்நீதிமன்றம் வரைக்கும் சென்று கமலஹாசன் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி நீதியரசர் சொல்லியிருந்தாங்க. கூடுதலாக கமலஹாசன் அவர்கள் வந்து நான் என்ன தவறு செஞ்சேன், நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வச்சிருந்தாரு. கர்நாடகாவில் thug life படம் வந்து தள்ளி போகுன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வருது. இந்த கமலஹாசன் அவங்களுடைய அந்த பேச்சை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கருத்தை சொல்வதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்குது. இந்திய அரசியல் சட்டம் ஆர்டிஎல் 19 படி பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை எல்லாருக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் கமலஹாசனுக்கும் உண்டு. அவர் ஒரு கருத்து சொல்கிறார். அந்த கருத்து சரியா தவறான்னு சமூகத்தில் விவாதிக்கலாம். கமலஹாசன் சொன்னது தவறுன்னு சொல்லி கர்நாடகாவில் உள்ள அரசியல்வாதிகளோ நடிகரோ சொல்லலாம். இல்லை மொழியியல் ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள் யார் வேணாலும் அப்புறம் சொல்லலாம். அதை பற்றி தவறே கிடையாது. விவாதிக்கலாம். எந்த மொழி மூத்த மொழின்னு பேசலாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ அந்த ஒரு கருத்தை சொல்வதற்கு ஒரு உரிமை இருக்கா இல்லையான்னா அந்த உரிமை இருக்குது. அதுதான் நாகரிக சமூகம், ஒரு ஜனநாயக நாட்டோட அடிப்படை. எந்த கருத்தை வேணாலும் சொல்ல முடியும் அப்படின்றதான். கருத்து சொல்கிறதே நீங்கள் தடை பண்ணுற மாதிரி பேசுகிறது இருக்குல்ல, அதுதான் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். கர்நாடகாவில் அது நடக்குது. கர்நாடக அரசே அதை ஆதரிப்பது தான் மிகப்பெரிய பிரச்சனை. நீதிமன்றம் உச்சபட்சமாக வந்து கமலை மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அதை முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்தோட ஸ்கீமுக்கு நேர் எதிரானது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்த நீதிபதி அவர்கள் அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் அந்த பிரச்சனையை அணுகவில்லை. அவர் கேட்குறாரு, மக்கள் சென்டிமெண்ட்டை நீங்கள் எப்படி ஹர்ட் பண்ணுவீங்க, மக்களோட உணர்வுகளை எப்படி புண்படுத்துவீங்க அப்படின்னு கேட்குறாரு. இந்த கருத்தை ரொம்ப காலமாக பலர்னு சொல்லிட்டு வராங்க. ஒரு மதம் தொடர்பாக ஒரு விமர்சனம் பண்ணால், கடவுள் தொடர்பாக ஒரு விமர்சனம் பண்ணால், சனாதனம் தொடர்பாக ஒரு விமர்சனம் பண்ணால், சாதி தொடர்பான விமர்சனம் பண்ணால், எங்கள் மதத்தை நீங்கள் புண்படுத்திட்டீங்க, எங்கள் உணர்வை புண்படுத்திட்டீங்க அப்படின்னா எந்த கருத்தை பேசக்கூடாது பேசணுன்றதை யார் முடிவு பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். அந்த கருத்து தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்கள். ஆனால் அந்த கருத்தை இப்போ உதாரணத்துக்கு உதயநிதி அவர்கள் சனாதனம் குறித்து பேசினார். சனாதனம் குறித்து சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு சாதிய கட்டமைப்பு முறை அப்படின்னு பேசினதுக்கு நாடு முழுவதும் பயங்கர பிரச்சனையை உருவாக்குனாங்க. சரி, அது குறித்து பேசக்கூடாதா அப்படின்னா பேசுறதுக்கு உரிமை இருக்குல்ல. நீங்கள் சனாதனம் நல்லது, சனாதனத்தை வளர்க்க வேண்டும், சனாதன கருத்தை பெருக்க வேண்டும் நீங்கள் பேசுகிறீங்க, அதுக்கான வேலை செய்கிறீங்க. ஆர்எஸ்எஸோ சங் பரிவார அமைப்புல வேலை செய்கிறீங்க. சனாதனம் தவறு என்று கருதுகிறவர்கள் சனாதன கொள்கை ஒழிக்கப்பட வேண்டும் விரும்புகிறவங்க அதை பேசத்தானே செய்வாங்க. அதை எப்படி தடுக்க முடியும்?
எல்லா மதமுமே இன்னொரு மதத்தை விமர்சனம் பண்ணி உருவானது தான். ஆனால் எல்லா மத அடிப்படைவாதிகளும் எங்கள் மதத்தை கேள்வி கேட்கக்கூடாது, எங்கள் கடவுளை பேசக்கூடாது என்று பேசுகிறது அடிப்படையில் வந்து இந்த கண்ணோட்டத்துக்கெல்லாம் அடிப்படை அங்கே தான் இருக்குது. அந்த கண்ணோட்டம் தான் தகர்க்கப்பட வேண்டியது. அந்த கண்ணோட்டம் என்பது எங்கள் கடவுளோ எங்கள் மதமோ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ நீங்கள் காரல் மார்க்ஸை கூட விமர்சிக்கக்கூடாதுன்னு சில கம்யூனிஸ்டுகள் சொல்கிறாங்க. ஆனால் அது தப்பு. அம்பேத்கரோ பெரியாரோ மார்க்ஸோ பகத்சிங்கோ எல்லோரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். பெரியாரையும் விமர்சிக்கலாம், அதில் ஒன்றும் தவறே கிடையாது. அவதூறு பண்ணக்கூடாது, ஆனால் விமர்சிக்கலாம். அவர் கருத்து தப்புன்னு நீங்கள் பேசலாம். இதை ஜாதி ஒழிப்புக்கு பெரியார் சொன்ன வழிமுறை சரியில்லை, அம்பேத்கர் சொன்னது சரியில்லை, இதான் சரின்னு நீங்கள் பேசலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. அப்போ தான் அப்படி ஒரு விவாதங்களால் தான் ஒரு சமூகம் வந்து வளர்ச்சி பாதைக்கு போகும். சரிங்களா? விவாதமே இல்லாத ஒரு சமூகம் ஒரு பிற்போக்கான சமூகம் தான் இருக்கும். சரிங்களா? அறிவியல்னா என்ன? மதங்களின் மீது கேள்வி எழுப்பி உருவானதான் அறிவியல். இந்த கடவுள் இல்லை அப்படின்றதெல்லாம் அறிவியல் தான் நிரூபிச்சுது. அப்போ ஒரு நீதிபதி இங்கே ஒரு சுதந்திரமான விவாதம் கூடாது அப்படின்னு சொன்னால் எப்படி அது சரி? நீதிபதி கேட்குறாரு, கமல் என்ன மொழியியல் வல்லுநரா, அவர் எக்ஸ்பர்ட்டா, அவர் இதை பேசுறதுக்கு அப்படின்னா எக்ஸ்பர்ட் தான் இந்த நாட்டில் பேசணுமா? அப்போ நீதிபதி என்ன எக்ஸ்பர்ட்டா? அவருக்கு தெரியுமா எந்த மொழி முதல்ல வந்துச்சுன்னு? கர்நாடகம் முதல்ல கன்னட மொழி முதல்ல வந்துச்சா, தமிழ் மொழி முதல்ல வந்துச்சா, எது அதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்போ நீதிபதி சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. அந்த துறை சார்ந்த ஆய்வறிஞர்கள் சொல்லலாம். அதுவும் கூட 100% விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது கிடையாது. அந்த கருத்தையும் நம்ம கேள்வி எழுப்பலாம். வல்லுநர் சொன்னாலே கேள்வி எழுப்பலாம். அப்படி இருக்கிற போது நீதிபதி எப்படி வந்து அந்த முடிவுக்கு அவர் வராரு? அவர் வல்லுநர் கிடையாது. இப்போ நீதிபதியின் அந்த கண்ணோட்டம் இருக்கு பாருங்க, அது இப்போ பரவலாக நீதித்துறையில் அந்த கருத்து வருது. குறிப்பாக காவி சிந்தனை நீதித்துறையில் அதிகரிக்கிற போது பெரும்பான்மைவாத மனப்பான்மை வருது. அதான் வந்து சிக்கல். நீங்கள் கமலஹாசனை காவல்துறை பாதுகாப்பு கேட்டு அவர் போகிறாங்க. பாதுகாப்பு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னு டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவர் சுப்ரீம் கோர்ட் போட்டோம். நீ மன்னிப்பு கேட்டாதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த அதிகாரமும் உங்களுக்கு இருக்குது?
இல்லை கோடியில் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
நீதிபதி கோடியில் சம்பாதிக்கிறது அவருக்கான தொழில் நடத்துகிற உரிமை. அதை எப்படி நீதிமன்றம் கேட்க முடியும்? கோடியில் சம்பாதிச்சா மன்னிப்பு கேட்கணுமா? என்ன அர்த்தம்னு கேட்குறேன் நான். அப்போ அந்த கேள்வியே ஒரு மீனிங் இல்லாத ஒரு கேள்வி அப்படி தான் நான் பார்க்குறேன். கோடியில் சம்பாதிச்சாலும் கமலஹாசன் கருத்து சொல்லலாம், சம்பாதிக்கலனாலும் கருத்து சொல்லலாம். சரிங்களா? இப்போ ஒரு மாநிலத்தில் ஒரு படத்தை வெளியிடுவதற்கும் அவர் சொன்ன கருத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஒருத்தர் அவர் கருத்தை சொல்கிறாரு, அந்த கருத்துக்கு எதிர்வினை ஆட்டிட்டு பேசிட்டு போயிடலாம், முடிஞ்சிருச்சு, அதை விவாதப்படுத்துங்க, இதெல்லாம் சிக்கல் கிடையாது. ஆனால் அதை தாண்டி நீ மன்னிப்பு கேட்டால் தான் படத்தை வெளியிட விடுவேன்றது ரெண்டும் நேரெதிரான ஒரு போக்கு. இந்த அணுகுமுறை தப்பு. இதை உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு கிராமத்தில்னு ஒரு வழக்கு, ரிசர்வேஷனுக்கு எதிரான வழக்கு, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு தான் சரின்னு பேசக்கூடிய ஒரு படம் அது. 1989 அந்த படம் தொடர்பான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கருத்தை பொருளாதார இடஒதுக்கீடு தான் சரி என்ற கருத்தை சொல்வதற்கு ஒரு இயக்குநருக்கு உரிமை இருக்குது. இதை கொஞ்சம் பேர் ஓடக்கூடாது இந்த படம் தமிழ்நாட்டில் என்று சொல்வதற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. மாநில அரசாங்கம் என்ன செய்யுது? சட்டத்தின் ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய மாநில அரசாங்கம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து படத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க. அப்படித்தானே ஒரு நீதிமன்றம் சொல்லணும். நீதிபதியே வந்து மக்கள் சென்டிமெண்ட்டு, மொழி உணர்வு அப்படின்னு பேசுனா என்ன அர்த்தம்? ஒரு நீதிபதி என்பவர் அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர். அரசியல் சட்டத்தில் எல்லா மக்களையும், எல்லா மொழியையும், எல்லா மதங்களையும், எல்லா கருத்துக்களையும் சமமாக தான் பார்க்கணும்னு தான் அரசியல் சட்டம் சொல்லியிருக்கு. நீங்கள் மக்கள் சென்டிமெண்ட்டு அப்படின்னு பேசுனா நீதிபதி அவர் நீதிபதி பதவி இருக்க தகுதியற்றவர் ஆகுது. ஒரு நீதிபதிக்கு சாதி, மதம், மொழி, இனம் இந்த வேறுபாடுல இருக்கக்கூடாது. சட்டத்தின் முன் எல்லோரும் சமம் அப்படின்றத அவர் பார்க்கணுமே தவிர, சட்டப்படி இந்த படத்தை தடுப்பதற்கான உரிமை கர்நாடகாவில் உள்ளவர்களுக்கு இருக்கா? அரசாங்கம் தடுக்க முடியுமா? இல்லை காவல்துறை தடுக்க முடியுமா? இல்லை சில குரூப் வந்து தடுக்க முடியுமா? அப்படின்றத அதை பார்க்கணும். இவர்கள் படத்தை வெளியிடுவதற்கான உரிமை சட்டப்படி kamal haasan இருக்கா இல்லையா? இதை பேச வேண்டிய ஒரு நீதிபதி அந்த சட்டத்தெல்லாம் ஓரமாக வைங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு ராஜாஜியே மன்னிப்பு கேட்டார், நீங்கள் ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னா, ராஜாஜியே கேட்டாருன்னா என்ன அர்த்தம்? ராஜாஜி கேட்டு போகிறாரு, kamal haasan ஏன் கேட்கணும்? கேட்க வேண்டிய தேவையே அவசியமே கிடையாது. அவர் தவறுன்னு கருதுனா மன்னிப்பு கேட்பார். ஆனால் நிர்பந்தப்படுத்தி தவறாக அவர் கருதாத ஒன்றை நீங்கள் நிர்பந்தப்படுத்தி மன்னிப்பு கேட்க வைக்கல, இப்போ என்ன ஆயிரும்னு கேட்குறேன். இப்போ மன்னிப்பு அவரை கட்டாயப்படுத்தி கேட்க வைக்கிறதுனால என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, சரிங்களா? இப்போ அடிப்படையில் இந்த கண்ணோட்டம் தான் எதிர்க்கப்பட வேண்டியது நான் பார்க்குறேன். இந்த மக்கள் மனம் புண்பட்டுரும், சென்டிமெண்ட் வந்து புண்படும், எப்படி நீங்கள் சென்டிமெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணலாம், இப்படி கேட்குற அந்த கண்ணோட்டம் இருக்குல்ல, இந்த கண்ணோட்டம் தான் விவாதிக்கப்பட வேண்டியது. நீங்கள் நாடு முழுவதும் விவாதிக்கணும். நீதிபதியுடைய கருத்து வந்து அடிப்படையிலே தவறானது என்பது இன்றைக்கி எல்லாரும் பேசணும். நீதிமன்றத்தின் கருத்துக்களை, அது அபத்தமான கருத்துக்களை சில நீதிபதிகள் சொன்னால் அதை பொது சமூகம் கடுமையாக விவாதித்து இப்படி நீதிபதிகள் பேசக்கூடாதுன்னு சொன்னால் தான் இந்த பிரச்சனை வந்து சரி செய்யப்படும். அப்படி இல்லைன்னா என்னென்னமோ கருத்துக்களை நீதிபதிகள் இன்றைக்கி சொல்கிறாங்க. பல்வேறு அரசியல் பின்புலத்துலேருந்து போகிறாங்க, சித்தாந்த பின்புலத்துலேருந்து போகிறாங்க. அங்கே போன பிறகு சித்தாந்தத்தை கழட்டி வச்சுட்டு அரசியல் சட்டத்தை பார்க்கணுன்ற கண்ணோட்டம் இல்லாமல் திரும்ப பழைய கண்ணோட்டத்துலேருந்து போடுறாங்க. அதான் பிரச்சனை. ஒரு நீதிபதி இந்த மாதம் இருக்கிறாரு, அவரோட கண்ணோட்டம் என்ன, அவர்கிட்ட ஒரு வழக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம் வழக்கறிஞர்கள். அடுத்த மாதம் வரக்கூடிய நீதிபதி அவரோட கண்ணோட்டம் என்ன, இந்த நீதிபதிகிட்ட போனால் இதில் ஆர்டர் கிடைக்கும், இதில் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்ல முடியும். எளிதாக சொல்லிடுவோம் நாங்கள். இந்த பெஞ்சில் போடக்கூடாது அப்படின்னு நாங்கள் வழக்குகள் வச்சுருப்போம். இப்படி தான் இருக்குது நீதித்துறை. இப்போது நான் அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் சரியாக செஞ்சால் இந்த வேறுபாடே வராது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, அரசியல் சட்டத்தை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் என்பது நிறைய அவர்களுடைய சிந்தனையிலிருந்தான், வாழ்நிலை சிந்தனையிலிருந்தான் அந்த வந்து வருது. அதில் தான் இப்படி ஒரு கேள்வியை நீதிபதிகள் கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் கூட சில வழக்கில் வந்து நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்கிறது, கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறது. இப்போ அசோகா யூனிவர்சிட்டி பேராசிரியருக்கு அப்படி சொன்னாங்க, மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறது. இதெல்லாம் இந்த அணுகுமுறையெல்லாம் வழக்கை விசாரிப்பதற்கு முன்பாக தண்டனை கொடுப்பது. நான் என்ன சொல்கிறேன், கமலஹாசன் பேசினாரா, அது அஃபென்ஸா, எஃப்ஐஆர் போடுங்க, நடவடிக்கை எடுங்க. அல்லது அவர் பேசியது உங்கள் உணர்வை புண்படுத்திடுச்சா, டேமேஜஸ் கேட்டு சூட்டு போடுங்க. அவ்வளோதான் சட்டப்படி செய்ய முடியும். அவதூறாக பேசிட்டாரா, அவதூறு வழக்கு போடுங்க. இப்போ சட்டப்படியான தீர்வு வேணுமோ அதுதான் நீங்கள் செய்ய முடியும். ஆர்ப்பாட்டம் நடத்தி எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, தெரிவிங்க, முடிஞ்சு போச்சு. படமும் வரட்டும், அவர் கருத்தும் போட்டும், அந்த கருத்தோட வந்து மாறுபட்டவர்கள் விவாதிக்கட்டும். ஒரு ஆரோக்கியமான விவாதம் இந்த சமூகத்தில் இருக்கணும்ல, அப்போ தான் அது ஜனநாயகம். இப்போ ஒருத்தர் கருத்து சொல்கிற போதை நீங்கள் அதை தடுத்தீங்கன்னா, இப்போ நாளைக்கு ஒருத்தர் சொல்லுவார், பட்டியல் சமூக மக்கள், ஆதி திராவிட மக்கள் கோயிலுக்குள் போகிறது எங்கள் மன உணர்வை புண்படுத்துகிறது, அவங்க கோயிலுக்குள் நுழைஞ்சா தீட்டுப்பட்டுறோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் அதை அரசியல் சட்டமும் நாடும் கோர்ட்டும் ஏற்றுக்கிறோமா? இன்னைக்கு அரசாங்கம் ஏற்றுக்கிறோமா? அப்படி சொல்கிறாங்க நிறைய பேர், இவங்க கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, வந்தால் என்ன தீட்டு போட்டுருன்னு.
ஆமாம்,
இன்றைக்கி பெண்கள் அர்ச்சகராகி பூஜை செய்யுதுன்னா தீட்டு போட்டுருன்னு சொல்கிறாங்க. சபரிமலை கோயிலுக்குள்ளே பெண்கள் நுழைஞ்சா தீட்டு போட்டுருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீதிமன்றமும் அரசாங்கம் ஏற்றுக்கிற முடியுமா? இப்போ ஒரு அரசியல் சட்டம் வந்த பிறகு எல்லாரும் சமம்னு கருதிய பிறகு ஒருவருக்கு எந்த கருத்தை வேண்டுமானாலும் சொல்லி இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தின் மீதே விமர்சனம் வைக்கிறதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் பிஜேபி என்ன, ஆப்ரேஷன் சிந்தூரா நீங்கள் பேசக்கூடாது, பகல்காமா பேசக்கூடாது, மோடியை பற்றி பேசக்கூடாது, நாட்டை பற்றி பேசக்கூடாது, இராணுவத்தை இந்திய போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டி வீழ்த்திருச்சு, இதை ஏன் இவ்வளோ நாள் மறைச்சிங்க கேட்கக்கூடாது, கேட்டால் நீங்கள் தேச விரோதி, எதையுமே பேசக்கூடாது. இந்த கண்ணோட்டத்தில் இருந்தால் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் உச்சநீதிமன்றத்தை வந்து கேள்வி எழுப்பினார். இப்போ பாஜகவின் அரசியல் என்பது ஒரு பெரும்பான்மை கும்பல் மனப்பான்மை, அந்த அரசியல் தான் இப்போ எல்லா இடத்துலையும் வந்து அந்த கருத்து எதிரொலிக்குது. பெரும்பான்மை இந்துக்கள் சொன்னால் முஸ்லீம் நீ கேட்கணும், ரெண்டு பேரும் சமம்ன்ற கண்ணோட்டம் போய் பெரும்பான்மை சொன்னால் கேட்கணும், பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்ட சமூகம் சொன்னால் பட்டியல் சமூகம் கேட்கணும், பெரும்பான்மை ஆண்கள் சொன்னால் பெண்கள் கேட்கணும், வீக்கர் செக்ஷன் கேட்கணும் அப்படின்றதான் அந்த இந்துத்துவ ஐடியாலஜியோட அடிப்படை கோட்பாடு. அந்த அடிப்படை கோட்பாட்டிலிருந்து தான் எல்லா பிரச்சனையும் வந்து பார்க்குறாங்க. அந்த கண்ணோட்டம் நீதிபதி இருக்கோ அப்படின்ற சந்தேகம் இந்த கேள்வி எழுப்பதன் மூலமாக வந்திருக்குது. எனவே நீதிபதி நாகப்பிரசன்னா அவர்களின் உத்தரவு முழுக்க முழுக்க தவறானது. இதே நீதிபதி தான் கர்நாடகாவில் வந்து 2 இளைஞர்கள் போன வருஷம் ஒரு பள்ளிவாசலில் புகுந்து ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறாங்க, இஸ்லாமியர்களை விமர்சனம் பண்ணி கோஷம் போடுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எஃப்ஐஆர் ஆகுது. அந்த வழக்கை ரத்து செய்ய சொல்லி கர்நாடக உயர் நீதிமன்றத்துக்கு வருகிற போது இதே நீதிபதி நாகப்பிரசன்னா அவர்கள் மசூதிக்குள் புகுந்து ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறது மத உணர்வை புண்படுத்தியதாக ஆகாதுன்னு சொல்லி அவங்கள வழக்கை ரத்து பண்ணார் இதே நீதிபதி. இப்போ இந்த கண்ணோட்டம், இப்போ கோயிலுக்குள்ளே புகுந்து அல்லாஹு அக்பர், இயேசு வாழ்க, கோயிலுக்குள்ளே புகுந்து பெரியார் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க அப்படின்னு கோயிலுக்குள்ளே புகுந்து கோஷம் போட்டால் அது மன உணர்வை புண்படுத்துமா புண்படுத்தாதான்? நீங்கள் ரோட்டில் நின்று பண்ணலாம், அவங்கவுங்க மதத்தை பிரச்சாரம் பண்ணலாம், அவங்கவுங்க கொள்கையை பிரச்சாரம் பண்ணலாம். ஆனால் கோயிலுக்குள்ளே போய் இன்னொரு மதத்தை விமர்சித்து கோயிலில் கோஷம் போட்டால் அது எப்படி சரியாக இருக்கும்? ஆனால் அதை சரி என்று சொன்னவர் இந்த நீதிபதி. அவர் தான் இந்த தீர்ப்பையும் கொடுக்குறாரு. அப்போ நீதிபதியின் கண்ணோட்டமே அடிப்படையில் பிரச்சனையாக இருக்குது. இதற்கு உச்சநீதிமன்றம் தலையிட்டு நேரடியாக பிரச்சனைக்கு முடிவு கட்டணும். தமிழ்நாடு அரசும் கர்நாடக மக்கள் நம்மளுக்கு சகோதரர்கள். சரி, சாதாரண மக்களுக்கு ஒருபோதும் பிரச்சனை கிடையாது. அங்கே உள்ள சில ஒரு ஃப்ரிஞ்சு குரூப்புன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன கொஞ்சம் பேர் சேர்ந்துக்கிட்டு சில பிரச்சனையை உருவாக்குறாங்க. அதற்கு பயந்துக்கிட்டு அந்த அரசாங்கம் வந்து சில நிலைப்பாடுகள் எடுக்கிறது. தமிழக முதல்வர் அதில் தலையிட்டு இந்த பிரச்சனையை இமிடியேட்டாக வந்து சரி பண்ணணும். யாரையும் வற்புறுத்தி ஒரு பிரச்சனைக்கு மன்னிப்பு கேட்க வைப்பது என்பது தீர்வு கிடையாது. அது அவமானம், அரசியல் சட்ட விரோதம்.
கர்நாடகாவில் அதுக்கு பின்பாக பாஜக ஏதாவது இருக்கின்ற மாதிரி ஏதாவது சதி இருக்காங்க சார்?
இல்லை, இந்த அரசியல் இருக்குல்ல, அதாவது தமிழ்நாடும் கர்நாடக மக்களும் ஒன்றா இருக்கக்கூடாது, கேரளா மக்களும் தமிழ்நாடு மக்களும் ஒன்றா இருக்கக்கூடாது. எந்த மாநில மக்களும் மொழி அடிப்படையில் நம்ம பிரிக்கப்பட்டிருக்கோம், ஆனால் சகோதரர்களாக இருக்கிறோம். குறிப்பாக தென் இந்திய மாநிலங்கள்லாம் மோடி அரசால் வஞ்சிக்கப்படுகிறது என்ற கண்ணோட்டத்தில் தென்னிந்திய மாநில முதல்வர்களாம் ஒன்று கூடி பல கூட்டங்கள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இதை உடைப்பது அப்படின்றது ஆர்எஸ்எஸோட பாஜகவோட மோடி அரசின் வேலையாக இருக்கிறது. இப்போ தமிழ்நாடு மக்களுக்கும் கர்நாடகா மக்களுக்கும், தமிழ்நாடு மக்களுக்கும் கேரளா மக்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பிரச்சனையை உருவாக்குறது அப்படின்றத திட்டமிட்டு கொஞ்சம் பேரை வச்சு பாஜக வந்து அரசியல் செய்கிறது. இங்கே சீமான், கௌதமன் மாதிரி சில அரைவேக்காடுகள் தவிர மற்ற எல்லாருமே தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனையை அதாவது ரொம்ப மெச்சூரிட்டியாக கையாளுறாங்க. தேவையில்லாமல் கருத்து சொல்லி ஒரு பதட்டத்தை யாரும் உருவாக்கவில்லை. அந்த அணுகுமுறை என்பது சரியானது. அதே சமயம் பாஜக தரப்பில் இருக்கவங்க இதை ஊதி பெறதுக்கான முயற்சியை பண்ணுறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்க, கமல் மன்னிப்பு கேட்டால் என்ன அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. ஆனால் அமித்ஷா சொல்கிறாரு, எல்லா மொழிகளுக்கும் தாய் சமஸ்கிருதம்னு. அன்னைக்கு எதிர்த்து பேச வேண்டியதானே, அமித்ஷா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல வேண்டியதானே? இதே தமிழிசை அமித்ஷா மன்னிப்பு கேட்கணும், சமஸ்கிருதம் தமிழ் வரல, இது எப்படி அமித்ஷா பொய் பேச போச்சு அப்படின்னு பேசணுமா இல்லையா? அண்ணாமலை பேசணுமா இல்லையா? கர்நாடகாவில் இருக்க பிஜேபி தலைவர் பேசணுமா இல்லையா? கர்நாடகாவில் இன்னைக்கு பேசுகிற எல்லாருமே அன்னைக்கு பேசலை. ஒரு கருத்து அது, அவ்வளோதான். அந்த கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லி விவாதம் நடத்தி எது சரின்றது டிபேட் மக்கள் வந்து தீர்மானிக்கட்டும், அவ்வளோதான் அதில் விஷயம். அதை தாண்டி இந்த மாநில மக்களுக்கிடையான பிரிவை உருவாக்குறது, தேசிய அடிப்படையில் மக்கள் ஒன்று சேரக்கூடாது அப்படின்றதான் பாஜகவோட அரசியல் நிலைப்பாடு. மொழிவாரி மாநிலத்தை ஏற்காதவர்கள் அவங்க, தென்னிந்திய கூட்டு உருவாவதை விரும்பாதவர்கள் அவர்கள். எனவே இந்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக பெரிதாக்க அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதை தமிழ்நாடு முதல்வர் அனுமதிக்கக்கூடாது. இதில் அரசியல் தேவை கிடையாது. கர்நாடக மக்கள் நம் சகோதரர்கள். அதை கமலஹாசன் பல தடவை சொல்லிட்டாரு. அதை ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்தால்தான் சரியாக இருக்கும்.
நன்றி சார்.